வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு ஜிவி டூர் பிளானர்ஸ் இணைந்து வழங்கக்கூடிய மூன்று ஜோதிர்லிங்கங்கள் அடங்கிய மகாராஷ்டிரா மகாதேவ் சுற்றுலா. ஆமாம் நண்பர்களே, ஷீரடி, sani signapur, கிருஷ்ணேஸ்வர், திரையம்பகேஸ்வர், பீமாசங்கர் இது மாதிரி பல்வேறு சிவாலயங்கள் அடங்கிய ஒரு அற்புதமான டூர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம். இது போக வர ட்ரெயின் பயணம் தான். இல்ல நான் திருப்பி வரும்போது பிளைட்ல வர்றேன் அப்படின்னு சொன்னாலும் அவர்களுக்கான ஏற்பாடும் இது செய்யப்பட்டுள்ளது. அதாவது போகும்போது ட்ரெயின்ல நீங்க எங்க கூட வரலாம், வரும்போது மும்பையிலிருந்து சென்னைக்கு பிளைட்ல நீங்க திரும்பி வந்துக்கலாம். அதற்கான ஆப்ஷனும் இதுல சேர்க்கப்பட்டுள்ளது. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் சென்னை சென்ட்ரல்ல தொடங்குது. இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி ஐந்து இரவு பத்து மணி அளவில் சென்னை எக்மோர்ல நிறைவடையும். இந்த சுற்றுலாவில நாம் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஷீரடி சாய்பாபா கோயில் தரிசனம் மற்றும் அதை சுற்றியுள்ள அனைத்து கோயில்களும், sani signapur, எல்லோரா குகை கோயில், பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான கிருஷ்ணேஸ்வர் சிவாலயம், அதன் பிறகு நாசிக்கில் உள்ள காலாராமர் கோவில் மற்றும் லட்சுமணர் கோவில் மற்றும் அதன் அருகே உள்ள திரையம்பகேஸ்வர் ஜோதிர்லிங்கம், அதை முடிச்சிட்டு புனேக்கு அருகில் உள்ள பீமாசங்கர் ஜோதிர்லிங்கம். ஆக மூன்று ஜோதிர்லிங்கங்கள் இந்த டூர்ல கவர் ஆகுது. அதோடு மட்டுமல்லாமல் ஷீரடியும் கவர் ஆகுது. கடைசியா பாத்தீங்கன்னாக்கா மும்பை சென்று அங்குள்ள சித்தி விநாயகர் கோவில் மற்றும் மகாலட்சுமி கோவில், கேட்வே ஆஃப் இந்தியா இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு ட்ரெயின்ல வர்றவங்க ட்ரெயின்ல வந்துக்க வேண்டியது, பிளைட்ல புக் பண்ணவங்க பிளைட்ல ரிட்டர்ன் ஆயிடலாம். இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு எழுநூறு மூன்று நபர்கள் ஒரு அறையை பகிரும் பொழுது, இருபத்தி மூணு இருநூறு நபர் ஒருவருக்கு, அதாவது ஒரு ரூம்ல ரெண்டு பேர் தங்க விரும்புபவர்களுக்கு. குழந்தைகளுக்கு ஆறு வயது முதல் பத்து வயது வரை ரூபாய் பத்தாயிரம். சொல்லப்பட்ட கட்டணங்கள் அனைத்துமே நபர் ஒருவருக்கு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதுவே ஒன் வே நீங்க பிளைட்ல திருப்பி வரதா இருந்தா உங்களுக்கான கட்டணம் இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூறு, இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூறு. சுற்றுலாவில் நாம் பயணிக்க போற ட்ரெயின் பாத்தீங்கன்னாக்கா ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு நூத்தி அறுபது சென்னை டு டவுன். அதே போல மும்பை டு சென்னை வரக்கூடிய வண்டி பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஏன்னா நண்பர்களே, வெறும் ஏழே நாட்களில் மூன்று ஜோதிர்லிங்கங்கள் உட்பட ஷீரடி, sani signapur, நாசிக் மற்றும் மும்பை ஆகிய அனைத்து இடங்களையும் சுற்றி பார்த்து வர நீங்கள் தயாரா? உடனடியாக கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொண்டு புக் செய்து கொள்ளுங்கள். இந்த சுற்றுலா பற்றிய அறிவிப்பை நீங்கள் எங்களது ட்ரிப் கார்டு த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனையும் நீங்க பாத்துக்கலாம். உங்ககிட்ட அந்த அப்ளிகேஷன் இல்லைன்னா உங்க செல்போன்ல பிளே ஸ்டோர்ல போய் ட்ரிப் கார்டு த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. நாம் ஏற்பாடு செய்துள்ள அனைத்து பேக்கேஜ் சுற்றுலாவும் அதுல இருக்கும். சுற்றுலா பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பேஜில் பதிவிடுங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.